Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி புடலங்காய் தொக்கு. இது சூடான சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். புடலங்காயில் தோலை பீலர் வச்சு ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்பூனை வச்சு லேசாக தேய்ச்சி கழுவுனிங்கனாவே போயிடும். இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள விதையை ரிமூவ் பண்ணிடுங்க. தொக்கு பண்ண போகிறனால எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் 150 கிராம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை காய வச்சு கடுகை ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். 5 பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு துண்டை 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வதங்கும் போது உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பொடியாக கட் பண்ண சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட வெங்காயம் தக்காளியை யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. புடலங்காயோட அளவு 1/2 கிலோ இருக்கும். புடலங்காயில் ஃபைபர் கண்டென்ட் அதிக அளவில் இருக்கிறனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க புடலங்காயை அவங்க டயட்டில் நல்லா சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் 1 டீஸ்பூன் சேர்த்து போட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 1/4 மணி நேரம் இதை மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. புடலங்காயும் நல்லா குக் ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. புடலங்காய் நல்லா குழைவாக வெந்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. புடலங்காய் தொக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.